இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, JTEKT India லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் பேரிங் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க தகவலை பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசி, ஆட்டோமொபைல் மற்றும் மெக்கட்ரானிக்ஸ் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,355 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,855 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கு 14,435 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ஆட்கள் என்ன ஸ்கீமுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒர்க் இன்டெகிரேட்டட் ட்ரைனிங் ஸ்கீமுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் உள்ளது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் தான் இருக்கும். நம்மளுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு பேசிக் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Aadhaar card, bank passbook, passport size photo, mark sheet and TC தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே ஒரிஜினல் வெரிஃபிகேஷனுக்காக தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.